கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய சம்பவத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் நாட்டில் இருந்து வெளியேற முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் இதனால் அவர்களுக்கு வெளிநாட்டு பயண தடையை விதிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் போலீசாரிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாக பிவிதுருஹெல உரிமைய தலைவரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படாது விடுவிக்கப்பட்டுள்ள சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் தொடர்பாக வெளியிடப்பட்ட கருத்துக்கள் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக நேற்று திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த உதயகம்மன்பில அங்கு 3 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் அளித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறிய போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவற்றை கூறினார்.
කතන්දර ගොඩක් තියෙනවා. අපේ බලාපොරොත්තුව CID එකෙන් ඉල්ලා සිටින්න මේ නිලධාරීන් රටින් පැනීමේ සූදානමක් තියෙනවා බෙල්ජියමට සහ ඔස්ට්‍රේලියාවට. ඒ නිසා ඒ අයට විදේශ ගමන් තහනමක් පනවන්නයි කියලා අපි CID එකෙන් ඉල්ලන්න බලාපොරොත්තු වෙනවා.
துறைமுக அமைச்சருக்கோ சுங்கத்திற்கு பொறுப்பான நிதி அமைச்சருக்கோ சிவப்பு லேபிளுடனான கொள்கலன்களை விடுவிப்பதற்கான அதிகாரம் வழங்கப்படவில்லை. தடுத்து வைக்கப்பட்டுள்ள கொள்கலன்களை விடுவிக்கவும் சுங்க கட்டணம் அதிகரிக்க மற்றும் குறைக்க மட்டுமே அமைச்சருக்கு அதிகாரம் உள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எவ்வாறாயினும் ஜனவரி 17 மற்றும் 18ஆம் திகதிகளில் பெருமளவில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற லேபல்களுடனான கொள்கலன்கள் பல விடுவிக்கப்பட்டுள்ளன. தற்போதுள்ள விடுவிக்கும் சட்டத்திற்கமைய பச்சை நிற கொள்கலன்களை பரிசோதனைகளின்றி விடுவிக்க முடியும். நீல நிற கொள்கலன்களை பரிசோதனைகள் இன்றி விடுவிக்க முடியும். ஆனால் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அத்துடன் மஞ்சள் நிற கொள்கலன்கள் ஆவணங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் தேவைப்பட்டால் பொருட்கள் பரிசோதனைக்கும் உட்படுத்தப்பட வேண்டும். ஆனால் சிவப்பு நிற லேபல்கள் கொண்ட கொள்கலன்கள் கட்டாயம் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்நிலையில் சிவப்பு நிற லேபல்கள் கொண்ட கொள்கலன்களை ஏன் சோதனைகள் இன்றி விடுவிக்கப்பட்டன? இங்கே சுங்க சட்ட மீறல்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்று கூறுபவர்கள் நாங்கள் அல்ல, சுங்க அதிகாரிகளே கூறுகின்றனர். இதேவேளை சுங்கத்தினால் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான பட்டியல் என்னிடம் உள்ளது. அது எங்கிருந்து வந்தது, யாருக்கு அனுப்பப்பட்டது, அதற்குள் என்ன இருந்தது, அந்த கொள்கலன்களின் இலக்கங்கள் தொடர்பாக என்னிடமிருந்த தகவல்களை நான் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளேன். இவ்வாறாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களின் எண்ணிக்கைகள் தொடர்பில் பிரச்சனைகள் உள்ளன. மேலதிக சுங்க செயலாளர் 270 கொள்கலன்கள் என்கின்றார். சுங்க அதிகாரிகள் சங்கத்தினரோ 323 கொள்கலன்கள் என்கின்றனர். ஆனால் என்னிடமுள்ள பட்டியலில் 371 கொள்கலன்கள் உள்ளன. அவற்றை நான் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளேன். இந்த கொள்கலன்கள் தொடர்பான பட்டியலை எனது இணையதளத்தில் பார்வையிட முடியும். தகவல்கள் அறியும் சட்டத்திற்கமைய இந்த கொள்கலன்களுடன் தொடர்புடையவர்கள் இதற்கு முன்னரும் சுங்க தவறுகளை செய்தவர்களா என்று கேட்டேன். ஆனால் தங்களிடம் அந்த தகவல்கள் இல்லை என சுங்க திணைக்களம் கூறுகின்றது. அப்படியென்றால் அந்த தகவல்கள் காணாமல் போயுள்ளதா? அதற்கான காரணம் என்ன? இந்த கொள்கலன்களை விடுவித்த குழுவின் தலைவராக இருந்தவரே மேலதிக சுங்க பணிப்பாளர் சீவலி அருக்கொட ஆவார். இவர் நவம்பர் மாதத்தில் ஓய்வு பெறவுள்ளதுடன் பின்னர் பெல்ஜியத்திற்கு தொழிலுக்காக செல்லவும் உள்ளார். இவர் வெளிநாட்டுக்கு சென்றால் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய அர்ஜுன் மகேந்திரன் வெளிநாடு சென்றதால் அந்த விசாரணைகள் தடைப்பட்டதை போன்று ஆகிவிடும் என்பதால் சீவலி அருக்கொடவுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதனை போலீசாருக்கு அறிவித்துள்ளேன். இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என்று சுங்க அதிகாரிகளினாலேயே இவற்றில் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஜனவரி 17 மற்றும் 18ஆம் திகதிகளிலேயே இந்த கொள்கலன்கள் வெளியில் வந்துள்ளன. அதன் பின்னரான காலத்தில் கடந்த வருடங்களை விடவும் அதிகளவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. கடந்த வருடத்தில் மொத்தமாக 105 துப்பாக்கிச்சூடுகள் நடந்துள்ளதுடன் இந்த வருடத்தில் மே மாதம் வரையிலான 50 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அப்படியாயின் சுங்க அதிகாரிகளின் சந்தேகங்களில் நியாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். இதனை விடுத்து என்னை அச்சுறுத்தி சிறைக்கு அனுப்ப முயற்சிக்கின்றனர் என்றார்.
මේවා කරපු කවුරුවත් ගෙනල්ලා ප්‍රශ්න කරනවා අපි දැක්කේ නෑ. දැන් මේ පැමිණිල්ල පොලිසියට ගිහිල්ලා මාස 4කට වැඩි. හැබැයි ඒ ගැන ප්‍රශ්න කරන්නේ නෑ. ප්‍රශ්නේ ගැන කතා කරන අපිව ප්‍රශ්න කරනවා.
இதே நேரம் கடந்த ஜனவரி மாதம் சுங்கத்தின் எந்தவித பரிசோதனைகளும் இல்லாமல் சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக கடுமையான சர்ச்சைகள் எழுந்துள்ளன. இந்த குற்றச்சாட்டை அரசியல்வாதிகளை விடுத்து முதலில் சுங்க தொழிற்சங்க ஒன்றியமே முன்வைத்தது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
පැහැදිලි කරන්නට ඕන මේ අවස්ථාවේ මේ චෝදනාව ප්‍රථමයෙන්ම ගෙනාවේ දේශපාලකයින් නෙවෙයි. රේගු වෘත්තීය සමිති සන්ධානය, රේගු මාණ්ඩලික නිලධාරීන්ගේ සංගමය, ජ්‍යෙෂ්ඨ රේගු අධිකාරිවරුන්ගේ සංගමය, ඒ වගේම රේගු නිලධාරීන්ගේ සංගමය ඇතුළත් රේගුව නියෝජනය කරන බහුතර වෘත්තීන් වල නියැලෙන කණ්ඩායම් මේ චෝදනාව ඉදිරිපත් කරා.
சுங்க பணிப்பாளர்கள் சங்கம் மற்றும் சிரேஷ்ட சுங்க அதிகாரிகள் உட்பட சுங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பெரும்பாலான தரப்பினர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தனர். முறையான பரிசோதனை நடைமுறைகள் எதுவும் பின்பற்றப்படாது அதிக ஆபத்துள்ள கொள்கலன்கள் சில நாட்களுக்குள் அவசரமாக விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதால் நாட்டிற்கு சேர வேண்டிய வருவாய் இழப்பு, தடை செய்யப்பட்ட பொருட்களை விடுவித்தமை என பிரச்சனை ஒன்று தானாகவே ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்றார்.